Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
சமீப காலமாக நம்ம நிறைய பேமெண்ட் ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, எய்தர் வந்து அந்த பர்சன் அவரோட ஓன் அக்கௌண்ட்டுக்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவார், இல்லை வேற ஒரு நபருக்கு பண்ணுவார். இந்த பரிவர்த்தனைகள் அவங்களுக்கு சொந்த விஷயங்களுக்காக ஏற்படக்கூடிய, அதாவது ஒரு அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு பரிவர்த்தனை, இல்லை அவங்க பிஸ்னஸ் கம்யூனிகேஷனுக்கு யூஸ் பண்ணுற பரிவர்த்தனை. ஸோ எதுவாக இருந்தாலும் ஒரு பரிவர்த்தனை நீங்கள் செய்யும் பொழுது அந்த இன்னொரு நபருக்கு நீங்கள் செலுத்தக்கூடிய அமௌண்ட்டை வந்து போய் சேரலை, ரீஃபண்ட் ஆகலைன்னு சொன்னால், அந்த நீங்கள் உங்கள் அக்கௌண்ட் வந்து அமௌண்ட் கிரெடிட் ஆகிருக்கும், பட் ஆப்போசிட் பார்ட்டியோட அக்கௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட் கிரெடிட் ஆகிருக்காது. அதே மாதிரி உங்கள் அக்கௌண்ட்டுக்கும் அது குறிப்பிட்ட டைம்குள்ளே ரீஃபண்ட் ஆகணும், அது ரீஃபண்ட் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பரிவர்த்தனைகளை நீங்கள் பேங்க் அப்ரோச் பண்ணியும் உங்களுக்கு வந்து அவங்க சரி வர எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லைன்னு சொன்னால் வழக்கு தொடரலாமா கேட்டிங்களா? தாராளமாக வழக்கு தொடரலாம். கன்சியூமர் கோர்ட்டில் இந்த வழக்கை வந்து தொடரலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு வழக்கை வந்து உதாரணமாக இன்னைக்கு நான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிட்டிஷனருக்கு வந்து என்ன ப்ராப்ளம் நடந்தது, அவர் பிட்டிஷனில் என்ன குறிப்பிட்டிருக்காரு, ஆப்போசிட் பார்ட்டியான பேங்க் அண்ட் then வந்து இந்த பேமெண்ட் ஆப் அவங்க வந்து என்ன மாதிரியான கம்ப்ளைண்ட் வந்து சொல்கிறாங்க, அண்ட் then இதற்கான ஜட்ஜ்மெண்ட் என்ன வந்திருக்குன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த கம்ப்ளைண்டர் என்ன அவருடைய பிட்டிஷனில் கொடுத்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்ப்ளைண்டர் வந்து ரெண்டு சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சிருக்காரு. ஒன்று வந்து எஸ்பிஐ அக்கௌண்ட், இன்னொன்று வந்து பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்காரு. இவரோட ஓன் அக்கௌண்ட்டுக்கு மணியை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு த்ரூ பேமெண்ட் ஆப் மூலியமாக. இவர் ரெகுலராக நிறைய டைம் பண்ணியிருக்காரு. பட் இந்த டைம் இவர் பண்ணியிருக்கும் போது இவருடைய எஸ்பிஐ அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல இருந்து பஞ்சாப் நேஷனல் பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு. அப்போ எஸ்பிஐ அக்கௌண்ட்டில் டெபிட் ஆகிடுச்சு, பட் இவருடைய அனதர் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகலை. ஸோ இதை தொடர்ந்து இந்த பேமெண்ட் ஆப் கிட்ட அந்த பர்டிகுலர் கஸ்டமர் கேர் கிட்ட தகவல் கொண்டு இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறாரு. அவங்க ஒரு குறிப்பிட்ட டைம் சொல்கிறாங்க, பட் அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே ரீஃபண்ட் ஆகலை. So SBI and then opposite அந்த பஞ்சாப் நேஷனல் பேங்க் ரெண்டு பேர்கிட்டையுமே இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாரு. பட் அவங்க சைடில் இருந்தும் ஒருத்தங்க எஸ்பிஐயில் உங்கள் கம்ப்ளைண்ட்டுக்கு நீங்கள் வந்து என்ன ரெக்வஸ்ட் கொடுத்தீங்களோ அதை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம், உங்கள் அமௌண்ட் வந்து நாங்கள் வந்து அந்த பேமெண்ட் ஆப்புக்கு அனுப்பிச்சாச்சு. ஸோ அவங்க அனதர் பேங்க்கான பஞ்சாப் நேஷனல் பேங்க்குக்கு டெலிவரி பண்ண வேண்டியது இந்த பேமெண்ட் ஆப்போடது, எங்களுடைய ஜாப் வந்து ஓவர்னு சொல்லிடுறாங்க.
ஸோ பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் எங்களுக்கு டெக்னிக்கல் எரர் இருக்குது, அதற்கான எவிடன்ஸ் எங்ககிட்ட இருக்குது. ஸோ இதனால் வந்து எங்களுக்கு அமௌண்ட் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போது நடுவில் இருக்க இந்த பேமெண்ட் ஆப் கிட்ட தான் சம் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இந்த பிட்டிஷனர் என்ன பண்ணுறாரு, பேமெண்ட் ஆப் கிட்டையும் கேட்குறாரு, லீகல் நோட்டீஸ் அனுப்புகிறாரு. எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லாதனால கன்சியூமர் கோர்ட்டில் வழக்கை தொடர்றாரு. இந்த வழக்கில் இந்த விஷயங்கள் எல்லாமே குறிப்பிட்டிருக்காரு. இப்போ வந்து பேமெண்ட் ஆப் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தங்களுடைய டிரான்சாக்ஷன் ஃபெயில் ஆனது ஒரு டெக்னிக்கல் எரர், இது வந்து ஒரு டிஃபிஷியன்சி சர்வீஸோ எங்களுடைய சர்வீஸ் குறைபாடுகளோ கிடையாது. இந்த பேமெண்ட் டிரான்சாக்ஷனை நாங்கள் வந்து திருப்பி கொடுக்கறதுக்கு தயார்னு சொல்கிறாங்க. பஞ்சாப் நேஷனல் பேங்க் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு இவங்களுடைய பேமெண்ட் ஆப்லேருந்து அமௌண்ட் ரிசீவே ஆகலை, ஸோ அதனால் வந்து எங்களோட தலையீடு வந்து இதில் ப்ராப்ளமே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அண்ட் then SBI வந்து அவங்க வந்து இதில் லீகல் இன்வால்மெண்ட் கிடையாது, ஏன்னா ஆஸ் பர் the request அவங்க வந்து அமௌண்ட்டை வந்து பேமெண்ட் ஆப்க்கு கொடுத்தாச்சு. ஸோ இப்போ முழுக்க முழுக்க இந்த ப்ராப்ளம் பேமெண்ட் ஆப்போட தான் சொல்லி நீதிமன்றத்தில் அப்சர்வேஷன் பண்ணுறாங்க. ஸோ இதற்கான ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 20,000 ருபீஸ் அந்த பர்சன் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த அமௌண்ட்டை என்ன அமௌண்ட்டை டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காரோ அந்த அவருடைய அக்கௌண்ட்டுக்கு அந்த அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணணும். அண்ட் then வந்து 5,000 ருபீஸ் வழக்கு செலவுக்காகவும், அண்ட் then வந்து அனதர் 5,000 ருபீஸ் இதற்கு இழப்பீடாக தரணும்னு சொல்லி ஸோ நீதியரசர் திரு பரூர் வித்யா அவர்கள் இந்த பர்டிகுலர் கேஸை விசாரித்து இதற்கான தீர்ப்பை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த தீர்ப்பு மூலிமா என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நீங்கள் பொதுவாகவே ஒரு பேமெண்ட் ஆப்பில் உங்களுக்கு இஷ்யூ இருக்குது, நீங்கள் பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க, உங்கள் அக்கௌண்ட்லேருந்து கிரெடிட் டெபிட் ஆயாச்சு, ஆப்போசிட் பார்ட்டி அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகலைன்னு சொன்னால் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, அவங்கவங்க வெப்சைட்டில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணணும். எக்ஸாம்பிள் வந்து ஒரு நபர் வந்து அவங்களுடைய கஸ்டமர் கேருக்கு வந்து கால் பண்ணுவாங்க, அவங்க டிரான்சாக்ஷன் ஐடி அண்ட் then வந்து அதற்கான ரெக்வஸ்ட் டீட்டெயில் கொடுப்பாங்க, எஸ்ஆர் நம்பர் கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் நோட் பண்ணணும். இல்லை சில பேர் வந்து ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுவாங்க, அந்த கம்ப்ளைண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டில் அவங்க எந்த ரெசல்யூஷனுமே கொடுக்கல, இல்லை எந்த ஒரு டைம் ஃப்ரேமும் கொடுக்கல, உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுறதுக்கு எந்த ஆப்ஷனுமே கொடுக்கலன்னு சொன்னால், ஸோ ஃபைனலாக நீங்கள் அவங்களுடைய நோடல் ஆஃபீஸரோ இல்லை அவங்களுக்கு அடுத்த இருக்க எஸ்கலேஷன் மேட்ரிக்ஸில் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா இதற்கான ஒபர்ட்ஸ்மேன் டீம் இருக்காங்க, அவங்கள ஃபாலோ பண்ணலாம். இது வந்து பேங்க் பரிவர்த்தனைங்க. ஸோ பொதுவாக நீங்கள் வந்து கன்சியூமர் கோர்ட்டில் இந்த வழக்கை தொடரலாம் முடிவு பண்ணிங்கன்னா, லீகல் நோட்டீஸ் அமைச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து வழக்கை வந்து தொடரலாம் கன்சியூமர் கோர்ட்டில். ஸோ இதுதான் வந்து இதற்கான ப்ரொசீஜர். ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் இந்த பேமெண்ட் ஆப்பில் இந்த மாதிரி அமௌண்ட் வந்து ப்ராப்ளம் ஆகி ஸோ இதற்கு ரெசல்யூஷன் இல்லாமல் இருக்கும்போது சில விஷயங்கள் கேட்டுருந்தீங்க. ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனாலும் கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.